ஹாய் ஒய்டிஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன கொடுமைன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை நல்லா ஜாலியாக வீட்டில் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம், அதுதானே. எனக்கு அப்படி இல்லை. இன்றைக்கி என்னென்னு காட்டுறேன் பார்க்குறீங்களா? காட்டுறேன் வாங்க. எங்கள் அம்மா வேலைக்கு போயிடுச்சு. இது பார்த்தீங்களா, மொத்த துணியும் துவைச்சி வைக்கணும் அப்படின்ட்டு மொத்தமாக எல்லா துணியும் துவைச்சி வச்சிரு, வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் கொஞ்சம் செஞ்சு வச்சிருன்ட்டு போயிடுச்சு. அதான் பண்ண போகிறேன். இன்னும் குளிக்கலை, இப்போ தான் எழுந்திரிச்சேன் கொஞ்சம் முன்னாடி. இனிமேல் தான் எல்லாம் ஒவ்வொன்றா செய்யணும். ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்க. எப்படி இதுக்கே விடிஞ்சிடும். இதுக்கப்புறம் நம்ம வண்டியை வேறு கழுவணும். என் வண்டியை தான், அதை கழுவுறதுக்கு என்ன எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரில. ஞாயிற்றுக்கிழமைன்னா கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம்னு நினச்சேன். அது என்னடான்னா இப்படி ஆகி போச்சு. சரி, நம்மளுக்கு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இப்படி தான் போகணுன்னா போகட்டும், வேறு என்ன பண்ணுறது? வீட்டில் ஆள் இருந்தால் வீட்டில் ஆள் வேலை செய்யுங்க, இல்லை இருக்கிற ஆள் தானே வேலை செஞ்சாகணும். போனால் காட்டுறேன் நம்ம நாள் இன்றைக்கி எப்படி போகுதுன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது என்ன காமெடினா, எனக்கு துணி வேறு துவைச்சி தெரியும் பழக்கம் இல்லை. போன தடவையே ஒரு பெரிய சம்பவம் பண்ணிட்டேன் துணி துவைக்கிறேன்ட்டு. என்னென்னா இது வேற ஒன்று. என்னென்னா இந்த லிக்விட் இருக்குல்ல, இந்த லிக்விடை பற்றி நம்மளுக்கு ஒன்றும் தெரியல, எப்படி துவைக்கணும் என்னன்ட்டு. அந்த தொலை இந்த லிக்விடு காட்டுறேன் இருங்க. அதில் தான் பெரிய காமெடி பண்ணிவிட்டேன். இது சொல்லலாமா? சொல்ல முடியாதா? என்னன்னு தெரியலையே. இதை வேறு வீடியோ வேறு. இப்படி பண்ணலாம். ஐயோ நிமிஷம். நிற்கும். தண்ணி திறந்து விட போகிறேன் வேறு. ஸோ இப்படித்தான் தண்ணியை திறந்து விட்டுட்டு கீழே விழுவாமல் இருந்தீங்கன்னா பரவாயில்ல. ஐயோ சாரி. பார்த்தீங்களா, இப்போ இதெல்லாம் துவைக்கணும். துவைச்சி முடிச்சுட்டு அடுத்து வேறு வேலையும் இருக்குது. ஒன்றுன்னா சொல்கிறேன், இந்த வேலைலாம் செஞ்சுட்டு அப்புறமேட்டு நம்ம வந்து வெளியெல்லாம் போக முடியாது. இன்றைக்கி படத்துக்கு போகலான்னு நினச்சேன், அவத்தாருக்கு போக முடியல. எங்கே இந்த வேலைலாம் செய்யணும், இன்னும் வீடு சுத்தம் பண்ணணும். சுத்தமாக தான் இருக்குது, ஆனால் என்ன சுத்தம் பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. நான் சொல்கிறேன். இந்த பாருங்க, சாப்பாடெலாம் ரெடி பண்ணிட்டாங்க. அந்த வகையில் கொஞ்சம் பரவாயில்ல. கிச்சன்லாம் கொஞ்சம் க்ளீனாக தான் இருக்குது. என்ன குழம்புன்னா கறி குழம்புலாம் இல்லை, நம்ம வீட்டில் ஸ்பெஷல் வந்து இன்றைக்கி சுண்டல். சண்டே அன்னைக்கு சுண்டல். எப்படி நம்ம நிலமை? வீட்டில் யாரும் இல்லை, இருந்தால் தானே கறி எடுத்து சமைக்கிறதுக்கு யாராவது இருக்கணும். யாருமே இல்லை. இது வேறு எவ்வளோ ஊற்றணும் என்னன்னு தெரியல. துணி துவைச்சி பழக்கம் இல்லை, பழகிக்கணும். இதுக்கு மேலே என்ன பண்ணுறது? நான் சொன்னேன்ல போன தடவை ஒரு சம்பவம் பண்ணிட்டோன்னே, இதில் தான் இந்த லிக்விடில் தான் பெரிய சம்பவம் பண்ணிட்டோம். என்னென்னா இது எவ்வளோ ஊற்றணும்னு எனக்கு தெரியல. அது தெரியாமல் நான் பாட்டு இஷ்டத்துக்கு ஊற்றி கடைசியில் பார்த்தா பொசு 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 பொசுன்னு மேலே வரைக்கும் நுர வந்துருச்சு. அது எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரில. அப்புறம்ட்டு அலசணுன்ட்டு அது ஒரு மணி நேரம் ஆகிப்போச்சு. அது நிறைய நுர வரும். இந்த தடவை எங்கள் அம்மா சொல்லிட்டே போணுச்சு, கொஞ்சமாக ஊற்று, கம்மியாக ஊற்று, அதிகமாக இருந்தால் உனக்கு தான் வேலை ஜாஸ்தி, பார்த்துக்க அப்படின்ட்டு போயிட்டாங்க. சரிம்மான்ட்டேன். காட்டுறேன் இருங்க. தெரியுத போதும். போன தடவை இந்த மாதிரி தான் தெரியாத்தனமாக ஊற்றி விட்டு ஐயோ கொஞ்சம் கொஞ்சம் திட்டம் வாங்கினேன், பெரிய காமெடி பண்ணிவிட்டேன். போன தடவை துவைக்கிறேன்ட்டு போய் இப்படி தான் ஒரு பெரிய ராடியாக போச்சு. இந்த தடவை துவைக்கணும். என்ன பண்ணுறது, துவைச்சி தான் ஆகணும். இது 10 மணி நேரம் தெரில நம்மளுக்கு. அது அவங்க என்னன்றாங்கன்னா 50 ml 60 mlங்கிறாங்க. நான் எங்கே போகிறது ml அளக்கிறதுக்கு? நானே மதிப்பை ஊற்றிட்டேன். பார்த்துக்கலாம். நுரக்கிற அதிகமாக வந்துருச்சுன்னா கொஞ்சம் தண்ணி கிண்ணி முண்டு ஏதோ ஒரு கிருத்தனம் பண்ணிடலான்ட்டு. அதெல்லாம் ஏன் சட்டை தான். என்னது எங்கள் அப்பா அது எல்லாத்தையும் தூக்கி உள்ள தூக்கி உள்ள போகிறான். ஐயோ காசு இருக்கான்னு தெரியலையே. இது பரவாயில்ல போடு. இது போன வாஷிங் மிஷின் ஒன்று வச்சுருந்தோம், உண்டியல் மாதிரி. உண்டியல் மாதிரி இல்லை, உண்டியல் தான். அப்படி தான் இருந்துச்சு அந்த வாஷிங் மிஷினில். சாரி, வாஷிங் மிஷின் பெரிய கூத்து, பெரிய பெரிய கூத்து பண்ணிவிட்டோம் அந்த வாஷிங் மிஷினில். கிட்டத்தட்ட ஒரு 50 ரூபா இருக்காது, ஒரு 30 ரூபா இருக்கும் சில்லற காசு மட்டும். வாஷிங் மிஷின் உண்டியல் எங்கள் வீட்டில். என்ன பண்ணுறது தெரியல, எப்படி துவைக்கணுன்ட்டு அவங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு தெரியல. இதில் வேறு எத்தனை துணி போடணுன்ட்டு வேறு நம்மளுக்கு தெரியலையா. பார்த்துக்கலாம். இது போதுமா?
இவ்வளோ தான் போடணுமா இல்லை இன்னும் நிறைய போடணுமா ஒன்றும் தெரியலையே. சரி, எதாக இருந்தால் என்ன பார்த்துக்கலாம். வீட்டில் ஆள் இல்லைன்னா வேலை செய்ய சொல்கிறாங்க நம்மளை. செய்வேன் சின்ன சின்ன சமையல்லாம், ஆனால் ரொம்ப ப்ரொஃபஷ்னலாலாம் தெரியாது. இந்த அறகுறம்பாங்களே, அது யாரும் இல்லை, நான் தான், நானே தான். இது என்னது அதெல்லாம் சட்டைகள். ஏற்கனவே பார்ட் 1 வீடியோ பார்த்துருப்பீங்க, குறும்பட்டி போனது. அதில் சொதப்பிட்டேன், பயங்கரமாக சொதப்பிட்டேன். காரணம் என்னென்னா க்ரௌடு, அது கூட்டம், நிறைய கூட்டம் வந்துருச்சு. நான் திங்கக்கிழமை நாள் யாரும் வரமாட்டாங்கன்னு நினச்சி போனேன். ஏன்னா நான் போனதுன்னு ஏற்காடுக்கு போகலான்ட்டு போனது. கடைசியில் ஏற்காடுக்கு போக முடியல, ஏன்னா ரொம்ப குளிருது. குளிரில் ஏற்காட்டுக்கு எங்கே போகிறது நான்? அப்புறம் ஏற்காட்டுக்கும் போகல, எங்கேயும் போகல. ஸ்டேபிளாக நிற்க வச்சு எடுக்கணும்னா ஸ்டாண்டெல்லாம் வேணும். ஏன் ஸ்டாண்ட் எங்கே இருக்குது? கையில் தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். போதும், நம்ம என்ன பெரிய ப்ரொஃபஷ்னலாக ஒன்றும் கிடையாது. போதும். தண்ணி தான் பத்தலைன்னு நினைக்கிறேன். தண்ணி ஊற்றி ரொம்பி அதுக்கு ஒரு திட்டு வாங்கணும். சரி பார்க்கலாம். ஃபைனலாக எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ தான் எல்லாம் முடித்தேன். துணியெல்லாம் துவைச்சி போட்டாச்சு. வேறு என்ன வேலை சொன்னாங்கன்னு தெரியலையே. வீட்டை சுத்தம் பண்ண சொன்னாங்க. எவ்வளோ தான் சலுப்பாகி போச்சு. இதுக்கே 2 மணி நேரம் ஆகிப்போச்சு. நான் ஏதோ ஒரு அரை மணி நேரத்தில் முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்சேன். ஒரு 2 மணி நேரம் ஆகுது. முடிச்சிட்டேன், எப்படியோ வெற்றிகரமாக முடிச்சிட்டேன். இதுக்கு பாராட்டெல்லாம் ஒன்றும் கிடைக்காது. திட்டு வாங்காமல் இருந்தால் சரி தான். எப்படியும் கண்டிப்பாக திட்டு வாங்குவேன். ஏதாவது ஒன்று சொதப்பியிருப்பேன், எனக்கே தெரியும். என்ன பண்ணியிருப்பேன்னு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக சொதப்பியிருப்பேன். சரியாக அலசலை, துவைக்கலை, கரை போகலை, அழுக்கு போகலை, எதையாவது ஒன்று சொல்லி எங்கள் அம்மா திட்ட தான் போகுது. எனக்கும் தெரியாது. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம செஞ்சுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் போய் குளிக்கணும், சாப்பிட்ணும். இன்னும் ஒன்றும் பண்ணல. இப்போயே மணி 3 மணி ஆகிப்போச்சு. எல்லாம் முடிச்சிட்டேன் வேலையெல்லாம் ஓரளவுக்கு. கொஞ்சமாக திட்டுவாங்க, வேறு ஒரு காரணமும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். PappuluYT சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோ கண்டிப்பாக வரும். பார்ட் 2வும் வரும், அந்த குரும்பட்டி பார்ட் 2. அது முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அது கூட்டமாக இருக்கா, நம்ம கூட்டத்தில் வீடியோ எடுத்து பழக்கம் இல்லை. தனியாக இருக்கிறவன் நம்ம பைத்தியக்காரன்ட்ட கற்று போகிறோம், அது பிரச்சனை கிடையாது. கூட்டத்தில் எடுக்க ஒரு மாதிரி இருக்குது. நிச்சயமாக போக போக சரி பண்ணிடுறேன். Okay friends, bye bye bye. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.